ஏன்டா ஏய் ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
நீ இறங்காத, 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 யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
காரில் சென்ற பெண்களை துரத்தி அவர்களை அச்சுறுத்திய இளைஞர்களின் வீடியோ காட்சிகள் வெளியாகி ஒருவித பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில ECR-ல் தற்போது என்ன நடந்தது, எதற்காக அந்த இளைஞர்கள் பெண்களினுடைய காரை துரத்தினார்கள் அப்படிங்கிறது குறித்து ஒரு போலீசார் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில நீலாங்கரை அடுத்த கானாத்தூர் அருகே முட்டுக்காடு பகுதியில சரியாக 25ஆம் தேதி இரவு நேரத்துல காரில் சென்ற பெண்களை இளைஞர்கள் சிலர் மற்ற இரண்டு கார்கள்ல துரத்தி வந்து அச்சுறுத்திய வகையில் நடந்து கொண்ட வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவி வருகிறது. காரில் இருந்து கொண்டே பெண்கள் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். மிகவும் பதற்றத்தோடு பேசிக் கொண்டிருக்கும் போதே மற்றொரு காரில் இருந்து இறங்கி வந்து ஒரு இளைஞர் மிகவும் வேகமாக அந்த காரை துரத்துகிறார். இது மட்டுமல்ல, அந்த காரை வழிமறித்து அந்த பெண்கள் செல்ல முடியாத அளவிற்கு சாலையில குறுக்கே நிற்கிறார்கள். காரில் இருந்து இறங்கி இளைஞர் ஒருவர் வேகமாக ஓடி வந்து காரில் இருந்த பெண்களிடம் கதவை தட்டுகிறார். இதனால் அச்சமடைந்த அந்த பெண்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு காரை விட்டு வெளியே இறங்க வேண்டாம் அப்படின்னு பேசக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி இருக்கிறது.
ஓ ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
துரத்தி இளைஞர்களிடமிருந்து தப்பிக்க காரை ரிவர்ஸ் எடுத்து சென்ற நிலையில அந்த பெண்களை காரில் விடாமல் துரத்தி இருக்கிறார்கள். இன்று காலை இந்த வீடியோ காட்சிகளானது வெளியாகி என்ன காரணம் அப்படின்னு கேட்கப்பட்டு வந்த நிலையில இது குறித்து தற்போது போலீசார் விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்போது நடந்தது, அந்த பெண்களுக்கு என்ன ஆனது, எதற்காக இளைஞர்கள் அந்த பெண்களினுடைய காரை துரத்தினார்கள் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு தற்போது காவல்துறையினர் விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறார்கள். போலீசார் விசாரணை நடத்தி வந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் வந்து காவல் நிலையத்துல புகார் அளித்திருந்தார்கள். புகார்ல என்ன தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, முட்டுக்காடு பகுதியில இரண்டு கார்களில் வந்த இளைஞர்கள் தங்களை அச்சுறுத்தி பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு போலீசாரிடம் அந்த பெண்கள் தரப்பிலிருந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இளைஞர்கள் தங்களை மிரட்டியதோடு அல்லாமல் தங்களின் வீடு வரை பின்தொடர்ந்து வந்து பயமுறுத்தியதாகவும் புகார்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு போலீசார் வருவதாக கூறிய பிறகே அவர்கள் அங்கிருந்து சென்றதாகவும் தெரிகிறது. இதன் பிறகு புகார் மனு, வீடியோ காட்சிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தார்கள். அதன்படி இளைஞர்களின் காரை பெண்களின் கார் இடித்துவிட்டு நிற்காமல் சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனால் பிரச்சனை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரை இடித்த பெண்களை இளைஞர்கள் கூப்பிட்ட போது காரில் வேகமாக பெண்கள் சென்றதால் துரத்தியதாக விசாரணையில தற்போது தெரிய வந்திருக்கிறது. காரை ரிவர்ஸ் எடுக்கும் போதுதான் பின்னால் நிறுத்தி இருந்த கார் மீது இடித்ததாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். பார்க்கும் போதே ஒருவித பயமுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய இந்த வீடியோ காட்சிகள் இன்று வெளியாகி இருந்த நிலையில அதற்கான விளக்கமும் தற்போது அளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினுமே பெண்கள் அந்த காரை இடித்திருந்தாலும் அது குறித்து போலீசாரிடம் இளைஞர்கள் தகவல் தெரிவிக்காமல் எதற்காக அந்த பெண்களை அச்சுறுத்தும் வகையில துரத்தி சென்று வழிமறிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கிறது. தற்போது இந்த பிரச்சனையில ஈடுபட்ட அந்த இளைஞர்களை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. 4க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களை தற்போது போலீசார் தேடி வருகிறார்கள்.